வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பாலும்
அங்கே ஒரு ஊர் இருக்கா? இந்த வழியாக போயிடலாம்.
இப்பெல்லாம் துத்தாடி போச்சு, யாரும் அந்த வழி வெட்டுறது இல்லை.
தேவதானம்பேட்டையில் வனதுர்க்கையை கும்பிட்டுட்டு
அப்புறம் ஏன் கோடு போட்டிருக்கு இதில்?
இதான் அப்படி தோப்புக்கு போகிற வழி.
அங்கே உள்ள மலைவாசி அழைச்சிட்டு
ஆனால் இது வள்ளலார் வரலாம் தான் போகுமா?
வா, அந்தாண்டி போகுது அந்த ஊருக்கும்.
வள்ளலார் தவம் பண்ண குகையை நோக்கி பயணம் பண்ணுறோம்.
சரி
இப்போ சரியாக வெட்டுறது கிடையாது அந்த ஊருக்காரங்க.
இது ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டே வாங்க.
சரி
அப்போ வச்ச வச்சு வெட்டுவாங்க.
இது வந்து குள்ளர்கள் குகைன்னு ஒரு இடம் இருக்குது.
சரி
வெள்ளம் சூலூர் ஆகி போச்சு என்ன
அது வரலாம் அதோட போய்
சரி.
வண்டி காரு.
நிறுத்திடும்.
இது இதான் வழி போகிற வழி வள்ளலார் இருக்கேன்
அதுலேருந்து அடுத்த வீடியோவை
ஆமாம், எல்லாம்
இதான்.
அடுத்த இதில் நான் போடுறேன்.
வண்டியை கொண்டாந்து அடிவாரத்தில் விட்டுட்டு
சரி,
இவர் ஐயா தான் எல்லா விஷயத்தையும் சொல்லி எங்களை கூப்பிட்டு போவார்.
இந்த மலையை சுற்றி.
அது வழியாக போகிறோம்.
இமயமலைக்கு பாபாஜி குகைக்கு போவோம். இது போகிற நாள் அதே இது அப்படியே இந்த இந்த மலைக்கு வர வச்சிட்டாரு.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே போய் ஆகணும். அதனால் எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்கள். ஓம் வசி ஓம்.
சார்ஜ் வேறு ஆ பால் எலும்பே ஒடிஞ்சாலும் கூட்டிடுமா?
ஆ ஆமாம், அடிச்சா ஒரு ஒரு நாலு நாளைக்கு அது வயசானவங்களாம் கூடாது.
சரி. ஓ, வயசானவங்க கூடாது.
ஆமாம், அதான் அடித்து பார்த்தாச்சு.
ம், அடித்து பார்த்தீங்களா?
ஆ
ம்
அது வந்து டாக்டர்னு சொல்லிட்டாங்க, வயசாகி போச்சு உனக்கு, ஸ்ட ஸ்டவ் விட்டு போச்சு முட்டியில், அது கூடாதுப்பா, அவ்வளோதான்.
ம்
இந்த அம்மா புண்ணியத்து துக்கையம்மா புண்ணியத்து தான் நீ ஏறத்த இறங்கத்தான்ட்டாங்க.
துர்க்கை அம்மா புண்ணியத்தில்.
ஆ மூணு கட்டு போய் போட்டாங்க.
ஆ
அது அது இன்னொன்று
ம்
நான் வர ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ
நாலு நாள் நீ அப்படியே போகிற, அப்படியா
இல்லை போகணும் ஐயா, பார்த்துங்க.
அப்படியா கொடை மூடிக்கிச்சு.
அதான் அதான் மூடிட்டுன்னு சொன்னால தாத்தா, இதை பார்த்துங்க. நீங்கள் ஒரு அளவில் அளவு மட்டும் ரூட்டை மட்டும் சொல்லுங்கள்.
யாரும் வெட்டுறது கிடையாது.
இப்போ ஐயா குனிஞ்சு வாங்கய்யா.
எங்கள் ஊருக்கு மட்டும்தான் வெட்டுறது.
அதே இது அங்கே மலையை வச்சுனா செருப்பு போடாமல் வரலாமான்னு தெரியலையா?
வா வா, அதெல்லாம் ஒன்றும்
அவரே தெரு போனவங்க போச்சு.
இல்லை ஐயாட்ட கேட்டுக்க ஒரு வார்த்தை.
நானே செருப்பு போட்டாரு.
ம் ஏய் எங்கே போகிற? சிவாய மரத்தை பார்த்தீங்களா? சிவாய. ஐயா சதுரகிரி மலை உள்ள மாதிரியே இருக்குங்க அந்த குகை அமைப்புலாம். கல் கில்லு எல்லாமே யமவனத்துக்குள்ள போகிற மாதிரியே தான் இருக்குது. இப்போ ஆனால் இவ்வளோ அடர்த்தி இருக்குது தெரியுமா அந்த மலை? என்னங்கய்யா? ஆ இதே டோட்டலாக நம்ம அந்த சதுரகிரி பக்கம் இருக்கோம்ல, அந்த மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறேன். ஆ ஆ குனிஞ்சு வாங்க ஐயா.
வன வனக்காளி இருக்கிற இடத்துல குள்ளர்கள் ஒரு ஆயிரம் வீடுகள் அமைத்து அதில் வாழ்ந்த இடம் குள்ளர்கள் குகை. ஓம் சிவம். தாயா சக்தி மகா சக்தி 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 ஞான சக்தி சக்தி பராசக்தி ஓம் ஆதி மகாவனத்திற்கு பத்திரகாளி தாயே.